வாழ்க்கைன்னா வாழ்க்கை. பெத்தவங்க வீட்டில் வந்து எங்களை மாதிரி ஆளுங்களாக இருந்தாக்கா, அரவாணியாக இருந்தால் கூட, திருநங்கையாக இருந்தால் கூட, பெத்தவங்க வீட்டில் வந்து அண்ணன் தம்பி எல்லாம் கொஞ்சம் ஏற்றுக்க சொல்லுங்க. எங்கள் வீட்டில் வந்து நான் நல்லா தான் இருக்கிறேன். வேறு ஒரு பொட்டிங்களை வந்து அண்ணன் தம்பியாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்க சொல்லு. அப்பா அம்மா வீட்டில் வந்து பிரச்சனையாக இருந்தால் கூட நல்லா சேர்த்துக்க சொல்லுங்க.
நிறைய பேர் சேர்த்துக்கிறதுனால நிறைய பேர் செத்துடுறாங்க. நிறைய பேர் சேர்த்துக்க மாட்டேறாங்க, அதால செத்துடுறாங்க. அவங்கள தயவு செஞ்சு சேர்த்துக்கோங்க.
நிறைய பேர் வந்து தூக்கு மாட்டி செத்துடுறாங்க. நிறைய பேர் சீமானை ஊற்றின்னு கொளுத்திடுறாங்க.
உங்களுக்கு பிடிக்கலனா வெளியே அனுப்பிச்சிடுங்க.
உங்களுக்கு பிடிக்கலனாக்கா ஒரு பெத்தவங்க வீட்டில் வந்து நாட்டு மக்கா பெத்தவங்க வீட்டில் வந்து பிடிக்கலன்னா வெளியே அனுப்பி விட்டுரு சொல்லு. எங்களை மாதிரி திருநங்கைக்கு வந்து அழகாக நல்லா பொம்பளை மாதிரி நாங்கள் வருவோம். பெட்ரோல் ஊற்றின்னு சாவறது, டீசல் ஊற்றின்னு சாவறது, பெனால் ஆசிட் ஊற்றி சாவறதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு அண்ணன் தம்பியாக இருந்தால் கூட ஒழுங்காக இருக்கணும். நாங்கள் வந்து திருநங்கைங்க, அண்ணன் தம்பி கொஞ்சம் உஷாராக இருக்கணும். கொஞ்சம் நல்லா பார்த்துக்க சொல்லுங்கள். சொத்து சுகத்துக்கு ஒசரம் என்ன பண்ணுறாங்க, நீ பொட்டு வெளியே போங்கடா.